ஏன் நான் திரும்ப திரும்ப புரதம் எடுக்கணும், வெஜிடேரியன்ஸ்ல அந்த புரதம் குறைவா இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், இந்த புரோட்டீன்ல இருந்த புரோட்டீன் தான் அமினோ ஆசிட்ஸ், அதுதான் ப்ரிகர்சர்ஸ் ஆஃப் இம்யூன் சிஸ்டம். அப்போ அதுக்கு நிறைய நம்ம குவான்டிட்டி வந்து நான் சரியா சொல்லணும்னு தெரியல, மருத்துவர்கள் சில பேர் இருந்தீங்கன்னா அதில் ஒரு கிலோவுக்கு பாயிண்ட் எயிட் கிராம் புரோட்டீன் வேணும். நீங்கள் எழுபது கிராம் எழுபது கிலோ இருக்கீங்கன்னா எவ்வளோ புரோட்டீன் கணக்கு போட்டுக்கோ. அவன் சாப்பிட்ற சாப்பாடு ஒரே ஒரு நாள் இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம சாப்பிட்டதில் அவர் சொல்கிற கணக்குக்கு நான் எழுபது கிலோ பாயிண்ட் எயிட் கிராம் போட்டு பெருக்கி அவ்வளோ புரதம் சாப்பிட்ருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க, இருக்காது, பெரும்பாலும் இருக்காது. அப்போ நம்ம அதுக்கான மெனக்கெடணும், நமக்கு அதுக்கான ஒரு கரிசனம் வேணும். அப்படி புரதங்கள் இருக்கட்டும் காலை உணவுல. மதிய உணவு சாப்பிட்றதுல அது புலால் கறியோ, இப்போ நம்ம மதிய உணவு நிறைய பணிக்காக ஓடுறோம், சாலட் எடுத்துக்க போறீங்களா, நல்லதான் எடுத்துக்கங்க. ஒரு நாள் வந்து அரிசி உணவு எடுத்துக்கோங்க, ஒரு நாள் சாலட் வச்சுக்கோங்க. அந்த அந்த மதிய உணவுல நான் நிறைய சில பேர் சில தாய்மார்கள் சந்திக்கிறவங்க என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, சார் உள்ள எப்போ பார்த்தாலும் புரோட்டீன் தான் சார் நீங்கள் சொல்ல தான் சாப்பிட்றான், அவன் சோறே சாப்பிட்றது இல்லை, சாம்பாரை பார்த்தா அவனுக்கு எரியுது, ரசம் கிட்டே வரக்கூடாதுங்கிறான், ஆனால் வந்து இவ்வளோ டப்பா டப்பாவா புரோட்டீன் பவுடர் வாங்கி இப்படி கையை இப்படி வச்சு வேற காலையில பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அதுல புரோட்டீன் கிடைச்சிரும். மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு குட்டி குட்டி கனிமங்கள் நமக்கு நிறைய வேணும். குரோமியம் வேணும், செலினியம் வேணும், சின்ன சின்னதாக ஜிங்க் வேணும். அதெல்லாம் எங்கேருந்து கிடைக்கிறது? அது காய்கறியில இருந்தா வரும், பழங்கள்ல இருந்தா வரும், கீரைகள்ல இருந்தா வரும். அப்போ நிறைய அதை சாப்பிடணும். அது வந்து அதுக்கு பழக்கம் இல்லைன்னா அந்த மைக்ரோ நியூட்ரியன் வரலாங்கும் போது என்ன ஆகும்னா அந்த பிள்ளைகள் போய் அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட் வாங்கும். ஒரு சார் ஜிங்க் சப்ளிமெண்ட் சாப்பிட்றேன் சார், மெக்னீசியம் சப்ளிமெண்ட் சாப்பிட்றேன், சப்ளிமெண்ட்டே பொரியல் மாதிரி இருக்கு. ஏழு எட்டு சப்ளிமெண்ட்டை வாங்கி சப்ளிமெண்ட்டை வந்து நல்லா புரிந்து வரணும். நம்ம உடம்பு நேரடியாக எடுக்கும்போது அதை வந்து தேவையான அளவு உட்கிரகிக்கும். இப்போ நீங்கள் கீரை சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், கீரையில ஜிங்க் இருக்கு. எவ்வளவு ஜிங்க் நமக்கு தேவையோ அதை எடுத்துக்கும். முப்பது மில்லிகிராம் வேணுமா முப்பது மில்லிகிராம் எடுத்துக்கணும், வேணாம்னா வேணாம். அதுக்கு ஒரு இன்டெலெக்ட் இருக்கு. நம்ம வயிற்றுக்குள்ள உள்ள ஒவ்வொரு செல்களுக்கும் நான் படித்ததை விட, என்னுடைய புத்தகங்கள் சொன்னதை விட ஒரு மிகப்பெரிய இன்டெலெக்ட் வந்து பல நூறு ஆயிரம் வருடங்களாக ஒவ்வொரு மரபணுக்குள்ளேயும் இருக்கு நண்பர்களே. அந்த இன்டெலெக்டை நம்ம மதிக்கணும். அந்த இன்டெலெக்டை மதிச்சோன்னா அது அந்த கீரை எவ்வளவு ஜிங்க் வேணும், ஜிங்க் கொஞ்சம் கூடுச்சுன்னா அது அதுவே கார்சினோஜெனிக்கா மாறிடும். அப்போ எவ்வளவு வேணும், எந்த அளவு வேணுங்கும் போது நேச்சுரலாக எடுக்கும்போது தேவையை எடுத்து மீதியை தள்ளிடும். நமக்கு தான் ஒரு மெக்கானிசம் இருக்கு, யூரின் வழியாக தள்ளுறது, மோஷன் வழியாக தள்ளுறது, வேர்த்து தள்ளுறது, காற்றின் வழியாக தள்ளுறது, இப்படி பல விஷயம் இருக்கு. எல்லாத்தையும் நீ சப்ளிமெண்ட் பண்ண பண்ண அதை போய் நீ குழப்புறேன்னு அர்த்தம். உள்ள இருக்கிற விஷயத்தை குழம்புவோம். ஸோ அதனால முடிந்த வரைக்கும் நாம் இயற்கையோடு இணைந்து நம்ம என்ன நம்ம மூதாதையர்கள் சாப்பிட்டாங்க, எது பண்ணாங்க, நவீன அறிவியல் என்ன சொல்லியிருக்கு, மெக்னீசியம் சாப்பிட சொல்லுவோம், இது இருக்கான்னு பார்த்துக்கலாம், சிங்க் இருக்கா இருக்கா, அது தேடணும். ஆனால் ஒட்டுமொத்தமாக நான் சப்ளிமெண்ட்டே எடுப்பேன்னு ஒரு இளைய தலைமுறை போகிறது வேண்டாம் நண்பர்களே. அவர்கள் அது மாதிரி எடுத்தா கூட நம்முடைய உணவுகளை கொஞ்சம் நிறைய எடுத்துக்கொள்வதற்கான ஊக்குவிப்பை நாம் கொடுத்து கொண்டே இருக்கணும். இந்த சாப்பாட்டில் காய்கறி, கீரை, கூட்டு, பொரியல், புலால்னா மீன் எடுத்துக்கிறீங்க, ஒரு மச்சமோ மீனோ அதை இறைச்சியோ எது எடுத்தாலும் அதை நிறைய இருக்கணும். தட்டில் சோறு கொஞ்சமாக இருக்கணும். நான் திரும்ப முதல்ல சொன்ன சொற்றேரினா இருக்கக்கூடாது, சோறு குறைவாக இருக்கணும். அந்த குறைவான சோறும் வெள்ளையாக இருக்க வேணாம், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு ஒரு வெள்ளை வியாதி பல நூறு வருஷமா ஓடிக்கிட்டே இருக்கு மைண்டுக்குள்ள.